முல்லாவின் அசத்தலான கதைகள். மனிதர்கள் மட்டும்தான் பூமியில பிறந்தாங்களா? விலங்குகளாகிய நாங்களும் தான் பிறந்திருக்கோம். அன்பு, காதல், வீரம் எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. விலங்குகளுக்கும் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசை வரக்கூடாதா? இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க கதைக்குள்ள போகலாம். முல்லா வாழ்ந்து வந்த ஊரில் மன்னரின் அரண்மனையில் யானை கூட்டம் ஒன்று இருந்தது. அதில் இருந்த ஒரு ஆண் யானை அங்கிருந்து தப்பித்து ஊருக்குள் நுழைந்து விட்டது. பயிர்களை அழித்தும் மக்களில் பலரை காயப்படுத்தியும் சுற்றி கொண்டிருந்தது. இதை பற்றி பாதிக்கப்பட்ட சில பேர் மன்னரிடம் சென்று முறையிட்டனர். ஆனால் அதனை பெரிய விஷயமாக அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. அரண்மனை யானை சாதுவானது. அது என்ன காட்டு யானையா அனைவரையும் துன்பப்படுத்த? தன்னுடைய யானை மீது வீண் புகார் கூறுவதாக கண்டித்தார். அதனால் யானையின் அட்டகாசத்தை பற்றி முறையிட யாருக்கும் அங்கு துணிச்சல் வரவில்லை. அவர்கள் வேறு வழியை சிந்தித்தனர். முல்லாவை சந்தித்து மன்னரின் யானையால் தங்களுக்கு ஏற்படும் தொல்லைகளை பற்றி எடுத்து கூறினார்கள். மன்னரிடம் சொல்லி ஏதாவது செய்ய வேண்டும் என்று அனைவரும் கெஞ்சி கேட்டுக்கொண்டனர். முல்லா சற்று நேரம் யோசித்தார். அங்கு வந்தவர்களை பார்த்து, நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த யானையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி போடுங்கள் என்றார். ஐயையோ, மன்னரின் யானையை கட்டி போட முடியுமா? மன்னர் கோபித்துக் கொள்வார். அதனால் மிகப்பெரிய தண்டனை கிடைத்துவிடும் என்று அனைவரும் முணுமுணுத்தனர். நீங்கள் நான் சொல்லும்படி செய்யுங்கள். மன்னர் கோபித்துக் கொண்டால் முல்லா சொன்னதை செய்தோம் என்று கூறிவிடுங்கள். பிறகு நடப்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார் முல்லா. யானையால் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஒன்று கூடி மிகவும் சிரமப்பட்டு யானையை பிடித்து ஒரு பெரிய மரத்தில் கட்டி போட்டனர். செய்தி அறிந்த மன்னர் முல்லாவுக்கு ஆள் அனுப்பி தம்மை வந்து சந்திக்குமாறு உத்தரவிட்டார். முல்லா அரண்மனைக்குச் சென்று மன்னரை வணங்கினார். அவசர அவசரமாக அழைத்ததன் நோக்கம் என்ன மன்னா என்று பணிவுடன் கேட்டார். என்ன தைரியம் முல்லா உனக்கு? என் அரண்மனையைச் சேர்ந்த யானையை கட்டி போட்டு வைத்து கொடுமைப்படுத்தி இருக்கிறாய். உமக்கு அவ்வளவு துணிச்சல் எங்கிருந்து வந்தது என்று கோபம் கொந்தளிக்க மன்னர் கேட்டார். மன்னர் பெருமானே, தங்களது யானையை கட்டி போட்டதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. எங்கள் ஊர் பக்கம் வந்த யானை ஒரு பெண் யானையை பார்த்து திருமணம் செய்து வையுங்கள், இல்லையென்றால் ஊரையே காலி செய்து விடுவேன் என்று அட்டகாசம் செய்தது. மன்னருடைய யானையின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டியது குடிமக்களாகிய எங்கள் கடமையல்லவா? அதனால் தான் தங்கள் யானைக்காக ஒரு பெண் யானையை தேடிக்கொண்டு இருக்கிறோம். பெண் யானை கிடைப்பதற்குள் ஆண் யானை கோபித்து கொண்டு தாறுமாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு விடக்கூடாதே என்பதற்காகத்தான் அதை கட்டி வைக்கச் சொன்னேன் என்றார் முல்லா. என்ன, யானை எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று கேட்டதா? யார் காதில் பூ சுற்றுகிறாய் என்று மன்னர் கோபமாக கேட்டார். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்களே எங்கள் ஊருக்கு வந்து தங்கள் யானையையே விசாரித்து பாருங்கள்.
நான் ஏதாவது பொய் சொல்லியிருந்தால் எனக்கு தண்டனை கொடுங்கள், ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் முல்லா. மன்னர் தனது பரிவாரங்களுடன் முல்லாவையும் உடன் அழைத்துக் கொண்டு அங்கு சென்றார். வழி நெடுகிலும் விளை நிலங்களும் பல மரங்களும் மோசமான நிலையில் இருப்பதைக் கண்டார். பல பேருடைய வீடுகள் நொறுக்கப்பட்டு வீதிகளில் தங்கியிருக்கும் அவலத்தை பார்த்து வருத்தப்பட்டார். இந்த பேரழிவுக்கு காரணம் தனது யானைதான் என்பதை புரிந்து கொண்டார் மன்னர். தன்னை இங்கு வர வைப்பதற்காகத்தான் யானைக்கு திருமண ஆசை வந்தது என்று கூறினாயா என்று ஓரக்கண்ணால் முல்லாவை பார்த்தார். மன்னர் உடனே தனது அதிகாரிகளை அழைத்து யானையை அரண்மனையில் கட்டிப்போட உத்தரவிட்டார். நஷ்டப்பட்ட மக்களுக்கு ஏற்ற உதவிகளை செய்ய ஆணையிட்டார். முல்லாவை பார்த்த ஊர் மக்கள் அனைவரும் நன்றி சொல்லி அவரை வாழ்த்தினர். இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.